உலகமும் உலகில் வாழும் உயிரினங்களும் நீரில்லாமல் வாழ்வது அரிதானது. பூமியின் அமைப்பிற்கும் அதன் சரியான நிலைப்பாட்டிற்கும் நீர் மட்டுமே முக்கியமானது. அதுபோல் பூமியில் வாழ்கின்ற புற்பூண்டு முதல் மனிதன் வரை அனைத்து ஜீவராசிகளும் நீரின்றி வாழ இயலாது. நீரின்றி அமையாது உலகு. ஆம், மனிதனை தூய்மைப்படுத்துவதற்காக இறைவன் வானத்திலிருந்து மழை நீரை இறக்கி வைத்தான். ஆனால் இந்த தண்ணீர் மனிதனை மூன்றாம் உலகப் போருக்கு அழைத்துச் செல்லப் போகிறது. ஏன் தெரியுமா? கேளுங்கள். 2030ஆம் ஆண்டில் உலகில் பாதி பேருக்கு குடிநீர் கிடைக்காது. தண்ணீரை மையமாக வைத்து நாடுகள் ஒன்றை ஒன்று அழித்துக் கொள்ளப் போகிறது. 250 கோடி பேர் பாதுகாப்பான குடிநீர் இல்லாமல் தவிக்கப் போகிறார்கள். அதில் 30% பேர் இந்தியர். இந்தியாவிற்கு 1498 பில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணீர் தேவை. ஆனால் தண்ணீர் கிடைப்பதோ 744 பில்லியன் கியூபிக் லிட்டராகத்தான் இருக்கும். இந்தியாவில் மொத்தம் 18 லட்சம் பாசன கிணறுகள். இதில் 3 லட்சம் கிணறுகள் பாழுங்கிணறாக மாறிவிட்டது. நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருவதால் கடற்கரை ஓரங்கள் மட்டுமின்றி நிலத்தடி நீரிலும் உப்பு நீர் ஊடுருவி விவசாயத்திற்கும் மட்டுமல்ல குடிநீருக்கே ஆபத்து வந்துவிட்டது. தமிழகத்தில் கண்மாய்கள் 39,202, இதில் 10% அழிந்துவிட்டது. கொக்கோ கோலா போன்ற ஏகாதிபத்திய நிறுவனங்களால் நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு கேரள மாநிலம் பிலாச்சிமேடு கிராமம் நிலத்தடி நீரை இழந்துவிட்டது. இன்னும் எத்தனை இந்திய கிராமங்களோ! விநாயகர் சிலை விசர்சனம் என்ற பெயரில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எனும் உலோக கலவையை கடலில் கரைத்து கடல்வாழ் உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் நாசத்தை விளைவிக்கும் ஒரு சாரார். உலகில் 200 கோடி மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையால் அவதிப்படுகின்றனர். 88 கோடியே 40 லட்சம் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி இல்லை. ஆண்டுதோறும் 21 லட்சம் 5 வயதுக்கும் குறைவான குழந்தைகள் தூய குடிநீர் இல்லாமல் இறக்கின்றனர். உலகில் எய்ட்ஸ், மலேரியாவால் கொல்லப்பட்ட நபர்களை விட தூய குடிநீர் கிடைக்காமல் இறந்தவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடிப்படை தண்ணீர். மண்ணிற்கு தண்ணீர் உயிர், விவசாயத்திற்கு மண் உயிர். மனிதா, 2050இல் தங்கம் கிடைக்கும், தண்ணீர் கிடைக்குமா என்பது சந்தேகமே. உலகம் முழுவதும் ஐக்கிய நாடுகள் சபை 1993 முதல் மார்ச் மாதம் 22ஆம் தேதியை உலக தண்ணீர் தினமாக கடைபிடிக்க துவங்கி பல்வேறு தலைப்புகளில் தண்ணீர் முக்கியத்துவத்தை பற்றி பிரச்சாரம் செய்து வருகிறது. இவ்வாண்டு கர்நாடகா, தமிழ்நாடு இரு மாநிலங்களின் பிரச்சனையை முன்வைத்து கூட மார்ச் 22ஆம் தேதியை தண்ணீர் ஒத்துழைப்பு தினம் என அறிவித்திருக்கின்றதோ என்ற எண்ணம் தோன்றுகின்றது. எப்படியாயினும் தண்ணீரை குறித்து விழிப்புணர்வு நமக்கு அவசியமான ஒன்றாக உலகில் இருந்து கொண்டிருக்கின்றது. தண்ணீரை கொண்டு வருவது மனிதன் இல்லை என்ற இறைவாக்கை ஏனோ மனிதன் விழிப்புணர்வு இன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.